RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Theni மாவட்டம் அல்லிநகரம் ஹைஸ்கூல் பகுதியைச் சேர்ந்தவர் லீலாவதி. இவருக்கு 37 வயதாகிறது. இவரது மகள் கௌசல்யாவுக்கு 20 வயதாகிறது. லீலாவதியின் கணவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் தனது மகளுடன் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் லீலாவதி தனது மகள் கௌசல்யாவை திண்டுக்கல் மாவட்டம் மீனாட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த பிச்சமுத்து என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளார். ஆனால் திருமணம் முடிந்த சில காலத்திலேயே கௌசல்யா பிச்சைமுத்து தம்பதிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது தகராறு வரை சென்றுள்ளது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த கௌசல்யா தேனியில் உள்ள தனது தாயார் லீலாவதி வீட்டிற்கு வந்துள்ளார். அங்கு தங்கியிருந்தபடியே தனது தேவைக்காக அங்குள்ள ஜவுளி கடை ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த சூழலில் கடந்த 19ஆம் தேதி லீலாவதி தனது வீட்டில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். கௌசல்யாவின் அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் இது குறித்து அல்லிநகரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் லீலாவதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரம் தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் ஆய்வு செய்து விசாரணையை தொடங்கினர். அதில் லீலாவதி வீட்டுக்கு எதிரே இருந்த கண்காணிப்பு கேமரா பதிவில் முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் வீட்டிற்குள் சென்று கொலை செய்யும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. போலீசாரின் இந்த முதற்கட்ட விசாரணையில் மருமகன் பிச்சைமுத்து மீது சந்தேகம் திரும்பியது. இதையடுத்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் பதுங்கியிருந்த பிச்சைமுத்துவை பிடித்து அல்லிநகரம் போலீசார் விசாரித்தனர். அதில் மாமியார் லீலாவதியை தான் தான் கொலை செய்தேன் என ஒப்புக்கொண்டார். திண்டுக்கல்லைச் சேர்ந்த பிச்சைமுத்துவுக்கும் கௌசல்யாவுக்கும் கடந்த மார்ச் மாதம் திருமணம் நடந்துள்ளது. மதுவுக்கு அடிமையான பிச்சைமுத்து கௌசல்யாவை தாக்கி துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் லீலாவதி வீட்டிற்கு 6 மாதங்களுக்கு முன் கௌசல்யா வந்துவிட்டார். இதனிடையே அடிக்கடி அல்லிநகரம் வரும் பிச்சைமுத்து மனைவி கௌசல்யா மற்றும் மாமியார் லீலாவதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரம் மனைவி கௌசல்யாவை தன்னுடன் அனுப்பி வைக்காததால் லீலாவதி மீது பிச்சைமுத்துவுக்கு கோபம் ஏற்பட்டுள்ளது. இதன் நீட்சியாக வீட்டில் தனியாக இருந்த மாமியாரை பிச்சைமுத்து அரிவாளால் வெட்டி கொலை செய்தார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து பிச்சைமுத்து மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.